அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து இந்திய அரசியல் அமைப்பிலிருந்து முக்கியமான ஃபிஃப்டி கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து வரப்போகிற குரூப் டூ அதுக்கப்புறம் எஸ்ஐ எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிக்ஸ் டு டுவெல்த் சமச்சீர் கல்வி, அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இருபத்தி நாலு இந்த டைமில் நடந்த டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸ், இந்த ரெண்டு சோர்ஸ்லேருந்து தான் ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் கொஷின், பல்வந்த் ராய் மேத்தா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. நீங்கள் கொஷின் ரீட் பண்ணதுக்கப்புறம் வீடியோவை பாஸ் பண்ணி ஆன்சர் பண்ண முடியுதான்னு ட்ரை பண்ணி பாருங்கள். Answer nineteen fifty six. Panchayat Raj பொறுத்த வரைக்கும் நாலு குழு இருக்குது. அதில் ஒன்று தான் பல்வந்த் ராய் மேத்தா குழு. இன்னொன்று வந்து அசோக் மேத்தா குழு, அதோட வருடம் வந்து நைன்டீன் செவன்ட்டி செவன். அதுக்கடுத்து ஜிவிகே ராவ் குழு, இதோட இயர் வந்து நைன்டீன் எயிட்டி ஃபைவ். லாஸ்ட்டாக எல்எம் சிங்வி, இதோட இயர் வந்து நைன்டீன் எயிட்டி சிக்ஸ். இந்த நாலு இயர்ஸுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட். செகண்ட் கொஷின், கீழ் வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. ஃபஸ்ட்டு ஏல வந்து விதி த்ரீ செவன்ட்டி இருக்குது. விதி த்ரீ செவன்ட்டினாலே அது வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் ரிலேட்டடானது தான். இப்போ வந்து அந்த விதி இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்தது. ஸோ ஏவோட ஆன்சர் வந்து த்ரீ. அப்போது ஏவோடது வந்து த்ரீ. ஸோ ஆப்ஷன் டியும் வரலாம், பியும் வரலாம். ஏயும் சியும் நீங்கள் எலிமினேட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பியில் விதி ஒன் ஃபிஃப்டி த்ரீ. விதி ஒன் ஃபிஃப்டி த்ரீயோட ஆன்சர் வந்து ஃபோர், ஆளுநர், கவர்னர். ஸோ பியோட ஆன்சர் வந்து four. Next C, article one sixty three வந்து முதல்வர், சீஃப் மினிஸ்டரை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ சி வந்து டூ. நெக்ஸ்ட்டு விதி ஒன் செவன்ட்டி, ஒன் செவன்ட்டி வந்து சட்டப்பேரவை, டியோடது வந்து ஒன். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் கொஷின், நாடாளுமன்றத்தில் இரு கூட்டங்களுக்கு இடையில் இருக்கும் கால இடைவெளி. ஆன்சர் ஆறு மாதங்கள். இது வந்து மேக்ஸிமம் டைம் லிமிட். பொதுவாக ஒரு செஷன் வந்து முடிஞ்சிச்சுன்னா ஆறு மாதத்துக்குள்ளே அடுத்த செஷன் வந்து வச்சிடணும். நெக்ஸ்ட் கொஷின், பின்வருவனவற்றுள் சரியானதை தேர்வு செய்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து குடியரசுத் தலைவர் நாட்டின் தலைவர் ஆவார், இது வந்து கரெக்டு. செகண்டு, நாட்டின் நிர்வாக அதிகாரங்கள் யாவும் குடியரசுத் தலைவரிடம் உள்ளது, இதுவும் கரெக்டு தான். ஆன்சர் வந்து option C one and two. இந்த நிர்வாக அதிகாரங்களை பற்றி எந்த ஆர்டிக்கலில் சொல்லியிருப்பாங்கன்னா ஆர்டிகல் ஃபிஃப்டி த்ரீல சொல்லியிருப்பாங்க. ஃபிஃப்த் கொஷின், எந்த சட்டம் மத்திய அரசாங்கத்தில் இரட்டை ஆட்சி முறையை ஏற்படுத்தியது? ஆன்சர் ஆப்ஷன் சி, இந்திய அரசாங்க சட்டம் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ். ரிசர்வ் வங்கியை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு இந்த சட்டத்தில் தான் சொல்லியிருப்பாங்க. சிக்ஸ்த் கொஷின், ராஜ்யசபாவிற்கு ஒதுக்கப்பட்ட பரிந்துரைக்கப்படும் உறுப்பினர்கள் எத்தனை? ஆன்சர் பன்னெண்டு. டோட்டலாக ராஜ்யசபாவில் வந்து டூ ஃபிஃப்டி மெம்பர்ஸ் இருப்பாங்க. அந்த டூ ஃபிஃப்டியில் பன்னெண்டு பேரை பிரசிடென்ட் வந்து நாமினேட் பண்ணுவார். அந்த பன்னெண்டு பேருமே ஒன்று கலை, இல்லைனா இலக்கியம், இல்லைனா அறிவியல், இல்லைனா சமூக சேவை, இந்த நாலு ஃபீல்டுலேருந்து தான் சூஸ் பண்ணுவார். செவன்த் கொஷின், பிரிட்டன் பாராளுமன்றத்தில் இந்திய சுதந்திர சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? Important question.
ஆன்சர் ஜூலை பதினெட்டு நைன்டீன் ஃபார்ட்டி செவன். இந்த இந்திய சுதந்திர சட்டம் வந்து ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணது ஜூலை நாலு நைன்டீன் ஃபார்ட்டி செவன். எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னு கேட்டால் இந்த டேட்டை சொல்லணும். நெக்ஸ்ட்டு இதை இயற்றப்பட்டது வந்து பாராளுமன்றத்தில் சைன் போட்ட டேட்டு, அது வந்து ஜூலை பதினெட்டு நைன்டீன் ஃபார்ட்டி செவன், அதை தான் கேட்டிருக்காங்க. தேர்டாக இதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்தது எப்போன்னு கேட்டால் ஆகஸ்ட் பதினஞ்சு நைன்டீன் ஃபார்ட்டி செவன். கொஷின் வந்து எப்படி கேட்குறாங்கன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் பண்ணுங்கள். எயித்து கொஷின், அரசியலமைப்பின் எந்த விதி இந்திய குடியரசுத் தலைவருக்கு லோக்சபாவில் ஆங்கிலோ இந்தியன் சமுதாயத்தை சார்ந்த இரண்டு உறுப்பினர்களை நியமிக்க அதிகாரம் அளிக்கிறது? ஆன்சர் விதி த்ரீ தேர்ட்டி ஒன். லோக்சபாவில் டோட்டலாக ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு மெம்பர்ஸ் இருப்பாங்க. அதில் ரெண்டு பேரை வந்து இந்த ஆங்கிலோ இந்தியன் கம்யூனிட்டியிலேருந்து பிரசிடென்ட் வந்து நாமினேட் பண்ணுவார். ராஜ்யசபாவில் பன்னெண்டு பேர், லோக்சபாவில் ரெண்டு பேரை நாமினேட் பண்ணுவார். நைன்த் கொஷின், கீழ்கண்டவற்றில் எவை சரியாக பொருந்தவில்லை? Answer option D, article three twenty eight என்ன சொல்கிறாங்கன்னா தாழ்த்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த தாழ்த்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையம் வந்து எந்த ஆர்டிகல் கீழே சொல்லியிருப்பாங்கன்னா ஆர்டிக்கல் த்ரீ தேர்ட்டி எயிட். இங்கே த்ரீ டுவெண்ட்டி எயிட்னு கொடுத்துருக்காங்க, ஸோ தப்பு. இந்த தாழ்த்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையத்தோட சேர்மேன், இப்போ இருக்கிற சேர்மேன் வந்து கிஷோர் மக்வானா. நிதி ஆணையம் வந்து டூ எயிட்டி கரெக்டு. மத்திய தேர்வாணையம் வந்து த்ரீ ஃபிஃப்டீன்லேருந்து த்ரீ டுவெண்ட்டி த்ரீ. நெக்ஸ்ட் இந்த தேர்தல் ஆணையம் வந்து த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து three twenty nine. Tenth question, நிதி மசோதாக்களை மாநில அவை எத்தனை நாட்கள் மட்டும் தாமதப்படுத்தலாம்? Answer fourteen days. இந்த நிதி மசோதாவை பற்றி எந்த ஆர்டிக்கலில் சொல்லியிருக்காங்கன்னா நூற்றி பத்தில் தான் சொல்லியிருக்காங்க. இதை வந்து மக்களவைன்னு சொல்கிற லோக்சபாவில் மட்டும் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். லெவன்த்து கொஷின், லோக் ஆயுக்தா அமைப்பை முதன் முதலாக நடைமுறைக்கு கொண்டு வந்த மாநிலம்? ஆன்சர் மகாராஷ்டிரா. எந்த வருஷம்னு கேட்டால் நைன்டீன் செவன்ட்டி ஒன். இந்த லோக் ஆயுக்தா பில்லை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாஸ் பண்ணது யாருன்னு கேட்டால் ஒடிசா. நைன்டீன் செவன்ட்டிலேயே பில்லை வந்து பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்தது வந்து nineteen eighty three. Twelfth question, அரசு பணியாளர்களுக்கு எந்த சரத்து அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பு அளிக்கிறது? Answer article three eleven. இதுக்கு முன்னாடி த்ரீ தேர்ட்டி ஒன்று ஒன்று பார்த்தோம், அது வந்து லோக்சபாவில் ரெண்டு ஆங்கிலோ இந்தியனை அப்பாயிண்ட் பண்ணுறது பற்றி. தேர்ட்டீன்த் கொஷின், கீழ்வரும் எந்த மசோதாவை பாராளுமன்றத்தில் தனித்தனியாக கொண்டு வந்து பெரும்பான்மை வாக்கு பெற வேண்டும்? ஆன்சர் அரசியலமைப்பு திருத்த மசோதா. ஃபோர்டீன்த் கொஷின், தகவல் அறியும் உரிமை சட்டப்படி எத்தனை நாட்களுக்குள் தகவல் வழங்க வேண்டும்? Answer thirty days. இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் வந்து எப்போ போட்டாங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ். இதுபடி மத்திய தகவல் ஆணையம் வந்து ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க டூ தௌசண்ட் ஃபைவ் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி. இந்த மத்திய தகவல் ஆணையத்தோட இப்போ இருக்கிற சேர்மேன் பேர் வந்து ஹீராலால்.
ஃபிஃப்டீன்த் கொஷின், மாவட்ட நீதிபதிகளை நியமிப்பது? Answer governor. பொதுவாக உச்ச நீதிமன்றம் அதுக்கப்புறம் உயர் நீதிமன்றம் இந்த ஜட்ஜை வந்து அப்பாயிண்ட் பண்ணுறது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா. இந்த மாவட்ட நீதிபதி வந்து கவர்னர். சிக்ஸ்டீன்த் கொஷின், மக்களாட்சி என்ற சொல்லை முதலில் பயன்படுத்தியவர் யார்? Answer Herodotus. Seventeenth question, பூஜ்ய நேரம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு? Answer nineteen sixty two. Eighteenth question, எந்த நாட்டின் நிர்வாக சிறப்பு கூறுகளாக நிழல் அமைச்சரவை அமைந்துள்ளது? Answer Britain, British. Nineteenth question, இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்ட ஆண்டு? Answer two thousand four. Twentieth question, முதல் திருத்த சட்டத்தை பற்றிய வாக்கியங்களில் எது உண்மையானவை? ஃபஸ்ட் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, முதல் திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் இயற்றப்பட்டது. இது வந்து தப்பு, நைன்டீன் ஃபிஃப்டி ஒன்லேயே போட்டிருப்பாங்க. செகண்டு, முதல் திருத்த சட்டம் முதல் பொது தேர்தலுக்கு முன்பு இயற்றப்பட்டது. இது வந்து கரெக்டு. ஏன்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஒன்லேயே போட்டாங்கன்னா எலெக்ஷன் அதுக்கு அடுத்து தான் நடந்தது. தேர்ட் ஒன், இது தற்காலிக பாராளுமன்றத்தால் இயற்றப்பட்டது. இதுவும் கரெக்டு. ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடினா தற்காலிக பாராளுமன்றம் தானே. ஸோ கரெக்ட் ஆன்சர் வந்து two and three, option B. Twenty first question, இந்திய தலைமை தணிக்கையாளரை எந்த விதியின்படி குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார்? Answer article one fifty eight. இவர் அப்பாயிண்ட் பண்ணுறது வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா. இப்போ இருக்கிற பிரசன்ட் வந்து G C Murmu. Twenty second question, Jallikattu ஏறு தழுவுதல் விளையாட்டு என்ற தமிழரின் கலாச்சாரம் மற்றும் பண்பாடு இந்திய அரசமைப்பின் எந்த விதியின்படி பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ டுவெண்ட்டி நைனில் ஒன். டுவெண்ட்டி தேர்ட் கொஷின், இதில் யார் வரைவு குழுவில் உறுப்பினராக இடம்பெறவில்லை? ஆன்சர் பட்டாபி சித்தராமையா. வரைவு குழு எப்போ போட்டிருப்பாங்கன்னா twenty nine August nineteen forty செவனில் போட்டிருப்பாங்க. இதில் மொத்தம் ஏழு பேர் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு அம்பேத்கர், அதுக்கடுத்து Gopalaswami Ayyangar, next Alladi Krishnaswami Iyer, next Munshi, next Mohammad Saadulla, next Madhavrao, லாஸ்ட்டாக கிருஷ்ணமாச்சாரி. இதில் சேர்மன் வந்து அம்பேத்கர் தான். டுவெண்ட்டி ஃபோர்த்து கொஷின், நீதித்துறையானது நிர்வாகத்துறையிடம் இருந்து எந்த சட்ட உறுப்பு மூலம் பிரிக்கப்பட்டது? ஆன்சர் ஆர்டிகல் ஃபிஃப்டி, சட்ட உறுப்பு ஃபிஃப்டி. இது வந்து எங்கே வரும்? டிபிஎஸ்பி கீழே வரும். டிபிஎஸ்பியோட ஆர்டிகல் வந்து தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபிஃப்டி ஒன். டிபிஎஸ்பி வந்து பகுதி நாலில் இருக்கும் கான்ஸ்டியூஷனில். டுவெண்ட்டி ஃபிஃப்த் கொஷின், நாடாளுமன்றத்தில் முதல் முறையாக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தபோது பிரதமராக இருந்தவர் யார்?
ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. இந்த தீர்மானம் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல கொண்டு வந்திருப்பாங்க. நேரு வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன்லேருந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர் வரைக்கும் பிரைம் மினிஸ்டராக இருந்திருப்பார். டுவெண்ட்டி சிக்ஸ்த் கொஷின், மாநிலங்கள் அமைப்பு ஆணையத்தில் இடம்பெற்ற குழு எது? Answer option B Fazal Ali, Panikkar, அதுக்கப்புறம் குன்ஸ்ரு. இந்த குழுவையே ஃபசல் அலி குழுன்னு தான் சொல்லுவாங்க, ஏன்னா அவர் தான் சேர்மேன். இந்த பணிக்கரும் குன்ஸ்ருவும் மெம்பர்ஸாக இருப்பாங்க. இந்த குழு வந்து நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீல போட்டிருப்பாங்க டிசம்பரில். இந்த குழு ரிப்போர்ட் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ் செப்டம்பரில் சப்மிட் பண்ணியிருப்பாங்க. டுவெண்ட்டி செவன்த் கொஷின், பஞ்சாயத் ராஜ் அமைப்பின் கீழ்நிலை எது? ஆன்சர் கிராம சபை. டுவெண்ட்டி எய்த் கொஷின், இந்திய ஒன்றியத்தில் சிக்கிமை ஒரு முழு மாநிலமாக இணைத்த அரசியலமைப்பு திருத்த சட்டம் எது? ஆன்சர் முப்பத்தி ஆறாவது திருத்த சட்டம் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ். சிக்கிம் வந்து இருபத்தி ரெண்டாவது ஸ்டேட்டாக நமக்கு வந்து ஃபார்ம் ஆயிருக்கும். டுவெண்ட்டி நைன்த் கொஷின், அலுவல் மொழி சட்டம் பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? Answer nineteen sixty three. அலுவல் மொழியை பற்றி எந்த பகுதியில் இருக்குன்னா பகுதி பதினேழில் இருக்கும். ஆர்டிகல் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து த்ரீ ஃபிஃப்டி ஒன் வரைக்கும் அதை பற்றி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த அலுவல் மொழிக்காக ஒரு குழு போட்டிருப்பாங்க நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல. அந்த குழுவோட ஹெட்டு கேட்பாங்க, கர். அந்த குழுவோட ஹெட்டு பேர் பிஜி கர். நெக்ஸ்ட்டு நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல அலுவல் மொழி சட்டம் வந்து இயற்றியிருப்பாங்க. தேர்ட்டியத் கொஷின், இந்திய அரசியலமைப்பின் பகுதி ஃபோர்டீன் ஏ என்ன? ஆன்சர் தீர்ப்பாயங்கள். தேர்ட்டி ஃபஸ்ட் கொஷின், தகவல் அறியும் உரிமை சட்டம் முதன் முதலில் இயற்றப்பட்ட நாடு எது? Answer Sweden. Thirty second question, கீழ்கண்டவற்றில் எவை சரியாக பொருந்தவில்லை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மாநிலங்களுக்கு இடையேயான கவுன்சில் ஆர்டிகல் டூ சிக்ஸ்டி ஒன்னு சொல்லியிருக்காங்க. பட் இதோட கரெக்ட் ஆர்டிகல் வந்து டூ சிக்ஸ்டி த்ரீ. இந்த பட்டியலிட்ட மற்றும் பழங்குடியின பகுதி நிர்வாகம் வந்து article two forty four correct. Next அகில இந்திய பணிகள் வந்து த்ரீ ஒன் கரெக்டு. நெக்ஸ்ட்டு நிர்வாக தீர்ப்பாயங்கள் வந்து த்ரீ டுவெண்ட்டி த்ரீ ஏ இதுவும் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஷின், கட்சி தாவல் தடை சட்டம் எந்த சட்ட திருத்தத்தினால் ஏற்பட்டது? ஆன்சர் ஐம்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். இதோட வருடம் வந்து நைன்டீன் எயிட்டி ஃபைவ். இந்த கட்சி தாவல் தடை சட்டம் வந்து அட்டவணையில் பத்தாவதுல இருக்குது. தேர்ட்டி ஃபோர்த்து கொஷின், கீழ்கண்டவற்றில் எவை சரியாக பொருந்தவில்லை? Answer option A part seven வந்து யூனியன் பிரதேசங்கள்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம கான்ஸ்டியூஷனில் பார்ட் செவன் ஒன்று இல்லவே இல்லை. ஃபஸ்ட்டு இருந்தது, இப்போ அப்படி எதுவுமே இல்லை. ஸோ யூனியன் பிரதேசங்கள் வந்து எந்த பார்ட்டில் இருக்குன்னா பார்ட் எயிட்டில் இருக்குது. ஆர்டிக்கல் டூ தேர்ட்டி நைன்லேருந்து டூ ஃபார்ட்டி டூ வரைக்கும். தேர்ட்டி ஃபிஃப்த் கொஷின், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ஒன்று ஏ ஆகிய சரத்துகள் எந்த உரிமைகளை பேணுகிறது?
இந்த ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், உயிர் வாழ்வதற்கான உரிமை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரம். இது வந்து article twenty one. So twenty one வந்து ஒன்று. இந்த சுகாதாரத்திற்கான உரிமை வந்து இந்த ரெண்டில் எதுவுமே இல்லை. உணவிற்கான உரிமையும் இந்த ரெண்டில் எதுவுமே இல்லை. லாஸ்ட் நாலாவது வந்து அடிப்படை கல்விக்கான உரிமை வந்து twenty one A. So first வந்து ஒன் மென்ஷன் பண்ணுது, செகண்ட் வந்து ஃபோர் மென்ஷன் பண்ணுது. ஸோ கரெக்ட் ஆன்சர் வந்து one and four. Answer option D. Thirty sixth question, பின்வரும் விதிகளில் எது புதிய மாநிலத்தை உருவாக்க பாராளுமன்றத்திற்கு அதிகாரத்தை அளிக்கிறது? ஆன்சர் விதி மூணு, ஆர்டிகல் த்ரீ. ஆர்டிகல் த்ரீல வந்து தெலங்கானா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஆல்ரெடி ஆந்திரா இருந்தது, அதை வந்து தனியாக பிரித்து தெலங்கானான்னு செப்பரேட் பண்ணி எடுத்துட்டாங்களா, புதிய மாநிலம் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்களா, அதை பற்றி மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த ஆர்டிகல் டூவில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, விதி டூவில் இந்தியாவில் இருக்கிற மாநிலம் போக வெளியேருந்து ஏதாவது ஒரு மாநிலத்தை ஆட் பண்ணுறதை பற்றி ஆர்டிகல் டூவில் சொல்லியிருப்பாங்க. தேர்ட்டி செவன்த் கொஷின், முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையத்தின் தலைவராக இருந்தவர்? ஆன்சர் மொரார்ஜி தேசாய். இந்த முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையம் டைம் பீரியட் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்லேருந்து சிக்ஸ்டி நைன். தேர்ட்டியத் கொஷின், இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி தேசிய நலன் கருதி பாராளுமன்றம் மாநில பட்டியலில் உள்ள ஒரு அதிகாரத்தை எடுத்து சட்டம் இயற்றலாம் என கூறியுள்ளது? Answer article two forty nine. Thirty ninth question, பாராளுமன்றத்தில் உள்ள குழுக்களில் மிகப்பெரிய குழு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி, மதிப்பீட்டு குழு, எஸ்டிமேட்ஸ் கமிட்டின்னு சொல்லுவாங்க. இதில் டோட்டலாக முப்பது மெம்பர்ஸ் இருப்பாங்க, எல்லாருமே லோக்சபாவை சேர்ந்தவங்க. ஃபார்ட்டியத் கொஷின், தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? Answer nineteen ninety three. Forty first question, சரக்கு மற்றும் சேவை வரி செயல்படுத்தும் சட்டம் அரசியலமைப்பில் எங்கு சேர்க்கப்பட்டுள்ளது? Answer article two seventy nine A. G S T வந்து இந்தியாவில் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ஒன் ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழு. நூற்றி ஒன்றாவது அமெண்ட்மெண்ட் ஆக்ட் ரெண்டாயிரத்தி பதினாறு படி தான் ஜிஎஸ்டி வந்து ஃபார்ம் பண்ணாங்க. ஃபார்ட்டி செகண்ட் கொஷின், அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் எந்த நீதிமன்ற அதிகார எல்லைக்கு உட்பட்டது? ஆன்சர் வந்து கல்கத்தா உயர்நீதிமன்றம். ஃபார்ட்டி தேர்ட் கொஷின், தமிழகத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி முறை எத்தனை முறை அமல்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் நாலு. அந்த நாலுமே இயர் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். Nineteen seventy six, nineteen eighty, nineteen eighty eight, அதுக்கப்புறம் nineteen ninety one. President rule வந்து இந்த நாலு தடவை வந்திருக்கு. ஃபார்ட்டி ஃபோர்த்து கொஷின், மத்திய ஊழல் தடுப்பு ஆணையம் அமைக்க பரிந்துரை செய்தது யார்? ஆன்சர் சந்தானம் குழு. இந்த மத்திய ஊழல் தடுப்பு ஆணையம் வந்து எப்போ ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர். இதோட இப்போ இருக்கிற சேர்மன் பேர் வந்து P K Praveenkumar Srivastava. Forty fifth question, மனித உரிமை ஆணையம் தமிழ்நாட்டில் எப்போது உருவாக்கப்பட்டது? Answer seventeen April nineteen ninety seven. இங்கேயும் செவனுன்னு வரும், இங்கேயும் நைன்டி செவன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இதோட இப்போ பிரசன்ட் சேர்மன் பேர் வந்து பாஸ்கரன்.
நெக்ஸ்ட் கொஷின், மாநில சட்டமன்ற மேலவையின் குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை? Answer forty. மொத்தம் ஆறே ஆறு ஸ்டேட்டில் மட்டும்தான் இந்த சட்ட மேலவை இருக்குது. அது எதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ், தெலங்கானா, அதுக்கப்புறம் கர்நாடகா, மகாராஷ்டிரா, அதுக்கடுத்து பீகார், உத்தரப்பிரதேஷ். ஃபார்ட்டி செவன்த் கொஷின், கீழ்கண்ட மாநிலங்களில் எது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு புதிய மாநிலமாக அறிவிக்கப்படவில்லை? ஆன்சர் சிக்கிம். சிக்கிம் பற்றி இப்போ தான் நம்ம பார்த்தோம், அது எப்போ ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு. ஸோ இந்த பேலன்ஸ் இருக்கிற மிசோராம், அருணாச்சல் பிரதேஷ், கோவா மூணுமே நைன்டீன் எயிட்டி செவனில் ஃபார்ம் ஆயிருக்கு. ஃபார்ட்டி எய்த்து கொஷின், இந்திய அரசியலமைப்பின் விதி த்ரீ சிக்ஸ்டி எயிட் எத்தனை வகையான சட்ட திருத்தங்களை பற்றி கூறுகிறது? ஆன்சர் இரண்டு. ஃபார்ட்டி நைன்த் கொஷின், எந்த குழுவின் அறிக்கை பஞ்சாயத்து ராஜ்ய முறையின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் பல்வந்த் ராய் மேத்தா குழு அறிக்கை. லாஸ்ட் கொஷின், சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை தொடங்கப்பட்ட ஆண்டு? Answer two thousand four. டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்க்லாம் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் பிடிஎஃப் வந்து Telegram லிங்க்கில் அப்லோட் பண்ணிடுறேன். கொஞ்சம் டிலேவாக தான் பண்ணுவேன், ஆனால் நான் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுறேன். உங்களுக்கு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.